இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். காரணம் ஒன்றும் சொல்லாமல் காவேரிக்கு எங்கள் வீட்டினை கொடுக்க மாட்டோம் என்று அடம்பிடித்ததனால் சாரதாவின் கோபத்திற்கு ஆளான கங்காவும் ஜமுனாவும், நீங்கள் இருவரும் பேசாமல் பதிவு அலுவலகத்திற்கு வந்து கையெழுத்து போட்டுவிட்டு உங்களுக்குரிய பணத்தை வாங்கிச் செல்லுங்கள் என்று சாரதா கங்காவிற்கும் ஜமுனாவிற்கும் கட்டளை போட்டாள். காவேரி தான் கொடைக்கானல் வீட்டினை வாங்குவதனால் கங்காவும் ஜமுனாவும் வீட்டின் மதிப்பினை கூட்டியும் அதற்கும் சம்மதித்த காவேரி, அதன் பிறகும் ஒத்துக்கொள்ளாத கங்காவும் ஜமுனாவும். குமரன் வெளிநாடு போகாமல் இருந்திருந்தால் அவனால் நிம்மதியாக இங்கு கங்காவுடன் இருக்கத்தான் முடியுமா? வாழத்தான் முடியுமா? அல்லது கங்காவுடன் தான் வெளிநாடு போவது என்று கலந்தாலோசித்தால் கங்கா விட்டு விடுவாவா? இல்லையே. நெவின் காசு கேட்காத போதும் ஜமுனா கொடைக்கானல் வீட்டின் பங்கினால் நீங்கள் உங்கள் பிசினஸினை தொடங்குவதற்கு உதவியாக இருக்கும் என்று ஜமுனா சொன்னதனை மறுத்த நெவின். இதனை கேட்டதும் ஒன்றும் விளங்காமல் திகைத்து போன கங்கா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பொறாமை என்பது எதற்கு வரும், என்னத்திற்காக வரும், ஏன் வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் வரும். அதனை ஒரு நாளும் நிவர்த்தி செய்யவே முடியாது. அது ஒரு சூறாவளியினை உருவாக்கி வாழ்க்கையினை உருக்குலைத்து விடும். காவேரியின் மேலே அவ்வளவுக்கு கங்காவிற்கும் ஜமுனாவிற்கும் ஏந்தான் பொறாமை? இதனை என்னத்திற்கு என்று புரியாமல் சமாதானப்படுத்த முயலும் சாரதாவும் பாட்டியும். குடும்பமாக இரு வாகனங்களில் கொடைக்கானலுக்கு பயணமான விஜய், சாரதா குடும்பங்கள். இந்த பயணம் வீட்டினை விற்பதற்காக என்பது அவர்களின் பயணத்தின் போது இருந்த கதைகளிலிருந்து தெரிகின்றது. தூர பயணமாதலால் களைப்புடன் அனைவரும் வீடு வந்து சேர்ந்தனர். ஆனால் எதிர்பாராத வியப்பானது தலைவாசலில் வந்து நின்றதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சாரதா குடும்பம். வீட்டினை விற்பதாக அறிந்த சந்தானத்தின் சகோதரி குடும்பமாக வந்து நின்ற நிலையினை பார்த்தால் அவவும் பங்கிற்கு வந்தது போன்றுதான் தெரிகிறது. எல்லாம் பணத்தினை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கையைத்தான் எங்கும் காணலாம். இங்கு பிரச்சனையானது மேலும் வர வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகின்றது. ஏனென்றால் சந்தானத்தின் இந்த கொடைக்கானல் வீடானது இன்னமும் அவரது பேரில் தான் இருக்கின்றது. அதனை சந்தானம் தனது மனைவி சாரதாவிற்கும் சேர்த்து எழுதியிருந்தால் சந்தானத்தின் சகோதரி இப்போ இங்கு குடும்பத்துடன் வந்திருக்க மாட்டார். ஆனால் இந்த வீடு சந்தானத்தின் பேரில் மட்டும்தான் இருக்கின்றது என்பதனை வீட்டிலே வைத்து கங்காவிற்கும் ஜமுனாவிற்கும் சொன்னதனை இவர்கள் மெதுவாக சந்தானத்தின் சகோதரிக்கு சொல்லியிருக்கலாம்.
காவேரி இந்த வீட்டினை வாங்கினால் அங்கு போய் நாங்கள் எல்லாரும் நிற்கலாம். எங்கள் வீட்டின் ஞாபகம் அப்படியே இருக்கும். ஆனால் வேறு யாருக்கும் விற்றால் ஒருதருக்குமே அந்த வீட்டினிலே உரிமை இருக்காது, போகவும் முடியாது. இந்த இடத்தில் காவேரி மாதிரி ஒரு சகோதரி இருக்காதா என்று பல பேர் இந்த படைப்பினை பார்க்கையிலே வெளியில் கூட சொல்ல முடியாமல் மனதினுள் ஏங்குவது எனக்கு விளங்குகின்றது. கொஞ்சமும் விளக்கமில்லாமல் சொத்துக்காக சகோதரியையே எதிர்த்து நிற்கும் உடன்பிறப்புகள். காவேரியின் பணிவுத்தன்மையினை பலவீனமாக பயன்படுத்துவதே இவர்களின் வேலையாக போய்விட்டது. ஒன்றுக்குமே கங்காவும் ஜமுனாவும் ஒத்துவராதால் சாரதா 4 பிள்ளைகளையும் ஒன்றாக வரச் சொல்லி தனது மாமியாரினதும் முடிவினை சொல்ல வேண்டியதாயிற்று. ஒற்றுமையாக இருந்த குடும்பம் இப்போது ஒரு சொத்துக்காக அடிச்சு பிச்சு கொண்டிருக்கும் சகோதரங்களாக மாறிவிட்டது. வீடாக ஒரு பொருளாக இருக்கையிலே ஒருவரும் வருகை தரவில்லை. ஆனால் விற்கப் போகும் போது பணத்திற்காக எங்கேயோ இருந்தெல்லாம் ஒரு பாட்டி இப்போது வந்துள்ளது. இன்னமும் யார் யாரெல்லாம் வர இருக்கின்றார்களோ தெரியாது. அது மட்டுமா, யார் யாரெல்லாம் பொய் ஆவணங்களைக் கொண்டும் வர இருக்கிறார்களோ தெரியாது. இதெல்லாம் கங்காவின் வேலையாகத்தான் இருக்கும். ஆக மொத்தம் இந்த வீடு காவேரிக்கு போகவே கூடாதென்றும் காவேரி சின்னாபின்னமாக போக வேண்டும் என்பதுதான் கங்காவின் விருப்பமும் கூட. இதற்கு ஜமுனாவும் ஒத்து ஓதிக்கொண்டு கங்காவுடன் நிற்கின்றாள். நர்மதாவை கங்கா என்ன சொல்லி மிரட்டப் போகின்றாளோ? உங்கள் கருத்துக்கள் என்ன என்று சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.